ரெண்டு மாசத்துல வீட்டுக்கு போக போறாரு அமெரிக்காவுடைய இப்போதைய அதிபராக இருக்கக்கூடிய பைடன். ஆனால் போறதுக்கு முன்னாடி ஒரு தினத்துக்கு முன்னாடி அவர் ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. அந்த முடிவு இந்த பூமியை, இந்த உலகத்தை மிகப்பெரிய ஆபத்து சூழப்போகிறது என்பதாக முடிந்திருக்கிறது. மூன்றாவது உலகப் போர் வெகு விரைவில் இல்லை. விரைவில் ஒரு நாடு இன்னொரு நாட்டின் மீது அணு ஆயுதத்தை பயன்படுத்தப் போகிறது. ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய, இத்தாலியினுடைய, ஸ்பெயினுடைய, கிரீஸினுடைய தூதரகங்கள் மூடப்பட்டு அங்கிருக்கக்கூடிய அதிகாரிகள் விரைவில் அவங்கவுங்க நாட்டுக்கு வந்துருங்க அப்படிங்கிற எச்சரிக்கை மணி அடிக்கப்பட்டிருக்கிறது. ஹிரோஷிமாவும் நாகசாகியும் நமக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்ட இடத்துல ஒரு சின்ன புல் பூண்டு கூட முளைக்காத நிலைமை இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. இன்றைக்கு அங்கே பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய நிலைமை என்னங்கிறது நமக்கு தெரியும். அப்ப மீண்டும் மிகப்பெரிய பேரழிவை உருவாக்கக்கூடிய ஒரு அணு ஆயுதம் இந்த உலகத்தில் பயன்படுத்தப்பட்டால் இந்த உலகம் என்னவாக மாறும்?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். அமெரிக்காவோட அதிபராக இருக்கக்கூடிய பைடன் ரெண்டு மாசத்தோட அவருடைய பதவிக்காலம் முடியுது. பேசாம போக வேண்டியதானே? ஒரு தினத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார், ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறார். அது என்ன அப்படின்னா, நீண்ட தூரம் பயணம் செய்து பல்வேறு இலக்குகளை தாக்கக்கூடிய ஏவுகணைகளை உக்ரைனுக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். அது மட்டுமல்ல, கன்னி வெடிகளையும் சேர்த்து நாங்கள் கொடுக்க போகிறோம். இந்த ஏவுகணையை நீ ரஷ்யா மீது பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற அந்த உத்தரவையும் பைடன் சேர்த்து பிறப்பிச்சிருக்கிறார். இதுதான் இன்னைக்கு ஒரு நீண்ட பதட்டத்திற்கு காரணம், மிகப்பெரிய பதட்டத்திற்கு காரணம். ஏன்னா இந்த முடிவு அப்படிங்கிறது ரஷ்யா அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு உலகிலேயே மிக கொடூரமான, மிக பயங்கரமான அணு ஆயுதத்தை வைத்திருக்கக்கூடிய நாடு எது? எல்லாருக்குமே தெரியும், ரஷ்யா. ரஷ்யா கையில் இருக்கக்கூடிய ஒரு அணு ஆயுதம் பயன்படுத்தப்பட்டால் உலகத்தில் இருக்கக்கூடிய பாதி நாடுகளை காலி பண்ணிடலாம். அது எவ்வளவு நேரத்தில் தெரியுமா? சில நொடிகளில். நீங்கள் மூச்சை உள்ளே இழுத்து விடுறதுக்குள்ளாடி ஒரு பூமியினுடைய பாதி பாகத்தை முழுமையாக இல்லாமலாக்க முடியும் ரஷ்யா கையில் இருக்கக்கூடிய அணு ஆயுதம். அந்த அளவுக்கு அருமையான ஆயுதங்களை அவன் வச்சிருக்கிறான். அவனை நீ தாக்கு, அதுவும் அவன் அவன் இடத்துல போய் தாக்குறதுக்கான மிகப்பெரிய ஏவுகணைகளை, வலிமையான ஏவுகணைகளை நான் உனக்கு தரேன், கண்ணி வெடிகளை தரேன், நீ புகுந்து விளையாடுறா அப்படின்னு பைடன் உக்ரைனுக்கு சொல்லியிருக்கிறார். இதை நம்பி உக்ரைன் என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னா, ஒரு தினத்துக்கு முன்னாடி அந்த ஏவுகணையை ரஷ்யா மீது பயன்படுத்தி இருக்கிறான். பயன்படுத்தப்பட்ட போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ரஷ்யா கையில் இருக்கக்கூடிய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு, அதாவது நீங்கள் அவங்களுடைய ஒரு ஆயுதம் இருக்குது, இது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா இதை எல்லாத்தையும் முறியடிச்சிருக்கு. முறியடித்த கையோட ரஷ்யாவுடைய அதிபராக இருக்கக்கூடிய புட்டின் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கிறார். அதுதான் இன்றைக்கு உலகம் முழுக்க ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்துருக்கு, ஒரு மிகப்பெரிய ஆபத்தை கொடுத்துருக்கு. என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒரு அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு, அந்த நாடு இன்னொரு நாட்டிற்கு உதவி செய்து இல்லைன்னா அதன் மூலமாக ஏதாவது ஒரு பதட்டத்தை உருவாக்க முயற்சி பண்ணால், இந்த அணு ஆயுதம் இருக்கக்கூடிய நாடு அணு ஆயுதம் இல்லாத நாடுக்கு உதவுதா இருக்கு இல்லையா? இப்போ அமெரிக்கா கிட்ட அணு ஆயுதம் இருக்குது, உக்ரைன் கிட்ட அணு ஆயுதம் இல்லை. அமெரிக்கா உக்ரைனுக்கு உதவுவதாக ஒரு நாடகம் போடுது. இப்போ அணு ஆயுதம் இருக்கக்கூடிய அமெரிக்கா அணு ஆயுதம் இல்லாத உக்ரைனுக்கு இந்த மாதிரியான ஏவுகணைகளை கொடுத்து தனக்கு எதிரியாக இருக்கக்கூடிய நாட்டுக்கு மேலே நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லும்போது எங்களுடைய நாடு அணு ஆயுதத்தை பயன்படுத்த தயங்காது அப்படின்னு ரஷ்யா சொல்லியிருக்கிறது. நாங்கள் போற விரும்பலை, நாங்கள் ஒருபோதும் போற விரும்பலை, சமாதானம் தான் மிக முக்கியமானது, பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் அத்துமீறி இன்னொரு நாடு இந்த நாட்டிற்கு வந்து ஆயுதங்களை சப்ளை பண்ணி இந்த ஒரு ரஷ்யா நாட்டை அழிக்க முயற்சி பண்ணால் நாங்கள் உக்ரைன் மீது அணு ஆயுதத்தை பயன்படுத்துவோம் அப்படின்னு புட்டின் சொல்லியிருக்கார். உங்களுக்கு நல்லா தெரியும், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் ஏறத்தாழ ஆயிரம் நாட்களை கடந்து போர் நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? போர்னால ஏதாவது நன்மை இருக்கா? கண்டிப்பாக கிடையாது. யாருக்கு நன்மை இருக்குது? உலகத்தை தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய ஆயுத வியாபாரிகளுக்கு நம்பிக்கை இருக்குது அதில். ஏன்னா அது நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா தான் அவன் செல்வ செழிப்பாக இருக்கும். அமெரிக்கா அப்படிங்கிற ஒரு நாடு எதனால் இன்னைக்கு உலகத்தினுடைய வல்லரசு நாடுகளுடைய நாடுகளில் ஒரு நாடாக இருக்குது? அது காரணம் என்ன அப்படின்னா அவனுடைய ஆயுத வியாபாரம். அங்கே யார் ஆட்சிக்கு வரணும்? ட்ரம்ப் வரணுமா, பைடன் வரணுமா, இல்லை வேற யாராவது வரணுமா அப்படிங்கிறத தீர்மானிக்கிறது அங்கே இருக்கக்கூடிய ஆயுத வியாபாரிகளும் மருந்து வியாபாரிகளும் அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய யூதர்களாக இருக்கக்கூடிய தொழிலதிபர்களும். இவங்க யாரை தீர்மானிக்கிறார்களோ அவங்க தான் அமெரிக்காவுடைய அதிபராக வர முடியும். அப்போ அமெரிக்கா அதிபராக நீ வரணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடியே பல்வேறு விஷயங்கள் பேசப்படும். என் ஆயுதம் எல்லாம் நீ கொடு, ஏதாவது எப்படியாவது நீ பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும், எனக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், உன்னையும் உன்னுடைய நாட்டையும் நான் பாதுகாத்துக்கிறேன், இதுதான் டீல். அதனுடைய தொடர்ச்சியாக தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா எல்லா நாட்டிலையுமே அத்துமீறி கொண்டே இருக்கும் இல்லையா? அமெரிக்காவுடைய வரலாறு என்ன? இப்போ சமீபத்தில் கூட ட்ரம்ப் என்ன சொன்னார்? ட்ரம்ப் சொன்னார், இனிமேலால் குடியேறக்கூடியவர்கள் குடியேற்றக்காரர்களுக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கப்படாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ட்ரம்ப் யாருன்னு நமக்கு தெரியும், ட்ரம்புடைய மூன்றாவது மனைவி யாருன்னு தெரியும். இவர்களெல்லாம் குடியேறியவர்கள் தான், இவர்களெல்லாம் அந்த மண்ணினுடைய பூர்வ குடிகள் அல்ல. அமெரிக்காவுடைய வரலாறு என்ன சொல்லுது? அமெரிக்காவுடைய வரலாறு அப்படிங்கிறது பழங்குடி மக்களுடைய கல்லறைகளின் மீது கட்டப்பட்ட சாம்ராஜ்யம் தான் இன்றைக்கு இருக்கக்கூடிய அமெரிக்கா. யாராவது மறக்க முடியுமா?
அரபு நாட்டு மக்களுடைய இரத்தத்தின் மீது கட்டப்பட்ட சாம்ராஜ்யம்தான் அமெரிக்கா. ஆப்பிரிக்க மக்களுடைய செல்வங்களின் மீது கட்டியெழுப்பப்பட்டிருக்கக்கூடிய வல்லரசு தான் அமெரிக்கா. யாராவது மறக்க முடியுமா? யாரும் மறக்க முடியாது. இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த மண்ணின் மக்களாக கிடையாது. இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு இடத்துல ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இந்த குரூப் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணி அந்த நாட்டுகளில் போய் கலகத்தை உருவாக்கி அந்த நாட்டில் தனக்கு பிடித்த ஒரு அரசை உருவாக்குறது. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் நல்லா பாருங்கள், இஸ்ரேல் பாலஸ்தீன் இல்லையா? இஸ்ரேல் எப்படி வந்து பாலஸ்தீனத்தில் இந்த அளவிற்கு கொடூரமான தாக்குதலை, கொடூரமான தாக்குதலாக நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். எத்தனை குழந்தைகள் இல்லையா? உலக வரலாற்றில் இப்படிப்பட்ட கொடூரங்கள் நடந்திருக்கா? எத்தனை குழந்தைகள், எத்தனை பெண்கள், எத்தனை வயோதிகர்கள், எவ்வளோ பேர் தொடர்ந்து கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார். எல்லாம் அமெரிக்கா கொடுத்திருக்கக்கூடிய ஆயுதங்களை கொண்டு வந்து இஸ்ரேல் முழுக்க முழுக்க அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பாலஸ்தீனத்தையே ஒரு கொலைக்களமாக மாற்றிட்டு இருக்கிறான். இது நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம், தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அப்போ அமெரிக்காவுக்கு இது தேவை. அமெரிக்காவுடைய இரத்த வெறி அப்படிங்கிறது சாதாரணமானதல்ல. அவனுக்கு எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல மனிதர்கள் கொல்லப்பட்டு கொண்டே இருக்கணும், இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் அவனால் வாழ முடியும், அவனால் வல்லரசாக இருக்க முடியும். இப்போ சீனா அமெரிக்காவோட மிகப்பெரிய வல்லரசாக இருக்கிறான் அப்படின்னா அவன் அப்படி கிடையாது. ஆனால் அமெரிக்கா வல்லரசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் முழுக்க முழுக்க அவன் எப்படின்னா மற்றவர்களை அழித்து தான். இப்போது அமெரிக்காவுடைய இந்தியா உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் அமெரிக்காவுடைய அடிவரடிகள் தான். இப்போ அவன் என்ன எழுதுனான் அப்படின்னா, பைடன் ஏவுகணை கொடுத்ததோ, உக்ரைன் அந்த ஏவுகணைகளை ரஷ்யா மீது தாக்குதல் நடத்தியதோ, இல்லை அமெரிக்கா கன்னிவெடிகளை கொடுத்ததை பற்றி அவன் எழுதலை. இன்னைக்கு அமெரிக்காவுடைய அடிமை ஊடகங்கள் கொட்டை எழுத்துல என்ன எழுதுறான் அப்படின்னா, ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்த போகுது அப்படின்னு சொல்கிறான். ரஷ்யா அணு ஆயுதத்தை பயன்படுத்துவேன் அப்படின்னு ஏன் சொல்கிறான்? அமெரிக்கா இந்த மாதிரியான ஒரு செயலில் இறங்குனதுனால தான் நீங்கள் தேவைப்பட்டால் நாங்கள் அதை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறோம். நான் என்ன கேட்குறேன், போர்னால ஒரு சிறு அமைதியை கூட ஏற்படுத்த முடியாது. ஒன்றும் இல்லைங்க, அணு ஆயுதம் பயன்படுத்தப்பட்டால் என்ன நடக்கும்? இன்றைக்கு நம்ம முன்னாடி ஆதாரமாக ரெண்டு இடங்கள் இருக்குது, ஹிரோஷிமா, நாகசாகி இல்லையா? ஒரு புல் பூண்டு கூட அந்த இடத்துல இன்னும் முளைக்கல. அங்கே அந்த இடத்துல பிறந்துட்டு இருக்கக்கூடிய குழந்தைகள் இன்னமும் பல்வேறு குறைபாடுகளோடு பிறந்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கியா ரஷ்யா கையில் இருக்கக்கூடிய அணு ஆயுதம் பயன்படுத்தப்பட்டால் உலகமே இல்லாமல் ஆயிரும்னு சொல்கிறாங்க. அப்போ அமெரிக்காவினுடைய இந்த போர் வெறி இருக்கிறது அல்லவா, இது வந்து மிகப்பெரிய ஆபத்தானது. உலக நாடுகள் ஒன்றிணைந்து அமெரிக்காவை கண்டிக்க வேண்டும். அமெரிக்கா இஸ்ரேல் மாதிரியான இந்த மாதிரியான இரத்த வெறி பிடித்த நாடுகளை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு மற்ற நாடுகள் ஒரு அணியில் சேரணும். இப்போ ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டாக துருக்கியெல்லாம் வந்திருக்கிறாங்க. பல்வேறு நாடுகள் வர வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா உலகம் அமைதியாக இருக்கணும். ஆனால் அமைதியாக இருந்தால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் வல்லரசாக இருக்க முடியாது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.